Bhagavan Saranam, Bhagavathi சரணம், சரணம் சரணம் ஐயோ.
வெகு காலத்திற்கு முன்பு காசியை பிரம்மதத்தன் அப்படிங்கிற அரசன் ஆண்டு வந்தான். அவனிடம் பல மூட நம்பிக்கைகள் இருந்தன. நல்ல சகுனங்களிலும் கெட்ட சகுனங்களிலும் அவனுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. அரசனின் இந்த பலவீனத்தை அரண்மனை பண்டிதர்கள் நன்றாகவே தெரிந்து வைத்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் அரசனை பலமுறை ஏமாற்றி தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டார்கள். ஒரு நாள் அமாவாசை நள்ளிரவு நேரத்துல அரசன் பிரம்மதத்தன் தன் படுக்கை அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான். ஒரே மயான அமைதி நிலவியது. அப்போது நள்ளிரவின் அமைதியை கலைக்கும் வகையில் ஒரு பறவையின் சோகமான அலறல் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் அரசன் திடுக்கிட்டு எழறான். ஜன்னல் அருகில ஓடிப்போய் நின்று பறவையின் அலறல் வந்த திசையை கூர்ந்து கவனித்தான். அரண்மனையை சேர்ந்த குளத்தின் அருகில் ஒரு கொக்கு அவலமாக அலறிக் கொண்டிருந்தது. ஆ, பறவையின் அலறல் அபசகுணம் அல்லவா? என்ன ஆபத்து வரப்போகிறதோ தெரியவில்லையே என்று அரசன் மிகவும் பயந்து போனான். சில நிமிடங்களுக்கு பிறகு பறவையின் அலறல் மெதுவாக அடங்கியது. ஆனால் அரசன் பிரம்மதத்தனால் தான் நின்றிருந்த ஜன்னலை விட்டு நகரவே முடியவில்லை. அவனுடைய உள்ளத்தில் வீணான பல பயங்கர எண்ணங்கள் அலை அலையாக எழுந்தன. அவன் மீண்டும் பழைய மனநிலைக்கு வருவதற்குள் மேலும் பல மிருகங்கள் துன்பம் தோய்ந்த குரலில் அலறும் ஒலி கேட்டது. அந்த அலறல் அன்று மாலை அரண்மனை பூந்தோட்டத்தில் உள்ள கூண்டுகளில் பிடித்து அடைக்கப்பட்ட மான், குரங்கு முதலிய பல மிருகங்களின் சப்தங்களாகும். இந்த முறை பல மிருகங்களின் அலறல்களை கேட்டதும் அரசன் பிரம்மதத்தனின் இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. பயத்தால் அவனுடைய உடம்பு முழுவதும் வேர்த்து கொட்டியது. அவன் மயங்கி விழும் நிலையில் இருந்தான். தீய சக்திகள் தனக்கு எதிராக தோன்றியிருக்கக்கூடும் என்று நினைத்து அவன் பெரிதும் மனம் வருந்தினான். சில நிமிடங்களுக்கு பிறகு பறவையின் அலறல் மெதுவாக அடங்கியது. ஆனால் அரசன் பிரம்மதத்தனால் தான் நின்றிருந்த ஜன்னலை விட்டு நகரவே முடியவில்லை. அவனுடைய உள்ளத்தில் வீணான பல பயங்கர எண்ணங்கள் அலை அலையாக எழுந்தன. அவன் மீண்டும் பழைய மனநிலைக்கு வருவதற்குள் மேலும் பல மிருகங்கள் துன்பம் தோய்ந்த குரலில் அலறும் ஒலி கேட்டது. அந்த அலறல் அன்று மாலை அரண்மனை பூந்தோட்டத்தில் உள்ள கூண்டுகளில் பிடித்து அடைக்கப்பட்ட மான், குரங்கு முதலிய பல மிருகங்களின் சப்தங்களாகும். இந்த முறை பல மிருகங்களின் அலறல்களை கேட்டதும் அரசன் பிரம்மதத்தனின் இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. பயத்தால் அவனுடைய உடம்பு முழுவதும் வேர்த்து கொட்டியது. அவன் மயங்கி விழும் நிலையில் இருந்தான். தீய சக்திகள் தனக்கு எதிராக தோன்றியிருக்கக்கூடும் என்று நினைத்து அவன் பெரிதும் மனம் வருந்தினான். அந்த மனநிலையில் பிரம்மதத்தன் மெதுவாக வந்து கட்டிலில் சாய்ந்து விட்டான். பயங்கரமான பல எண்ணங்கள் அவனது உடலையும் உள்ளத்தையும் களைப்படைய செய்தன. அப்படியே அவன் அன்றிரவு உறங்கினான். விடியற் காலையில் கூண்டில் அடைக்கப்பட்டிருந்த குயிலின் சோக குரல் கேட்டது. அதை கேட்டதும் அரசன் பிரம்மதத்தன் வழக்கத்திற்கு மாறாக சற்று முன்னதாகவே படுக்கையிலிருந்து எழுந்தான்.
நள்ளிரவிலும் விடியற்காலையிலும் கேட்ட பறவைகளின் அலறல் சப்தங்களால் அவன் பெரிதும் குழம்பு கொண்டிருந்தான். மறுநாள் காலையில் அமைச்சர்களையும் அரசவை பண்டிதர்களையும் உடனடியாக அவைக்கு வந்து கூடும்படி கட்டளையிடுறான். பிரம்மதத்தனும் அவசர அவசரமாக காலை கடன்களை முடித்துக்கொண்டு அவைக்கு விரைந்தான். அரசன் திடீரென்று சபையை கூட்டியதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள அனைவரும் பேராவலுடன் காத்திருந்தார்கள். துன்பம் தோய்ந்த முகத்துடன் பிரம்மதத்தன் அரசவைக்குள் நுழையிறான். அவனுடைய தோற்றத்தை கண்டதும் சபையில இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அரசன் தான் கடந்த இரவில் கேட்ட அபசகுண ஒலிகளை பற்றி அவையோருக்கு விளக்கமாக எடுத்து சொல்லி அதற்கான காரணங்களை சொல்லும்படி அமைச்சர்களையும் பண்டிதர்களையும் கேட்டுக்கொண்டான். அரசனின் கேள்விக்கு உடனே பதில் சொல்ல எந்த பண்டிதரும் முன்வரவில்லை. அரசனுக்கு விளக்கம் சொல்வதற்கு முன்பு தாங்கள் அனைவரும் தனிமையில் கூடி இந்த அபசகுணம் பற்றி தங்களுக்குள்ளாகவே ஆலோசிக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். அரசனிடம் விடைபெற்று கொண்டு தனிமையில் ஓர் ஆலோசனை மண்டபத்தில் குழுமினார்கள். பண்டிதர்களுக்கும் அரசன் கேட்ட அபசகுண ஒலிகளுக்கான காரணம் தெரியவில்லை. என்றாலும் தங்களுடைய அறியாமையை அரசனிடம் காட்டிக்கொள்ளாமல் அரசனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார்கள். அவர்களுள் முதியவராகிய ஒரு பிராமணர், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அரசன் நம்முடைய கையில் இருக்கிறான். நமக்கு வேண்டிய தேவைகளை இப்போதே அரசனை பயன்படுத்தி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அருமையான சந்தர்ப்பத்தை நாம் நழுவவிடக் கூடாது என்று கருத்து தெரிவித்தார். மற்றொரு பண்டிதர் எழுந்திருந்து, நாம் நீண்ட நாளாக ஒரு யாகம் நடத்த நினைத்திருந்தோம் அல்லவா? இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏன் நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று கேட்டார். அவருடைய யோசனையை எல்லா பண்டிதர்களும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். பண்டிதர்கள் அனைவரும் அரசனிடம் சென்றனர். அவர்களுள் மூத்த பண்டிதர் மிகவும் பணிவுடன் அரசனிடம், அரசே, தாங்கள் கடந்த இரவு கேட்ட அபசகுணங்களை பற்றி நாங்கள் அனைவரும் கலந்து ஆலோசித்தோம். அதை தங்களுக்கு தெரிவிக்க என் மனம் பெரிதும் வேதனைப்படுகிறது. ஆனால் மாட்சிமை பொருந்திய தங்களது நன்மைக்காகவும் நமது நாட்டின் நன்மைக்காகவும் உண்மையை தங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன். தாங்கள் கேட்ட அபசகுணங்களின் கருத்து இதுதான் அரசே. மிகப்பெரிய ஆபத்து வர இருக்கிறது. உள்நாட்டு எதிரிகள் வெளிநாட்டு பகைவர்களுடன் சேர்ந்து நமது ஆட்சியை கைப்பற்றவும் தங்களை கொன்றுவிடவும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேராபத்திலிருந்து தங்களை காப்பாற்ற தேவர்களால் தான் முடியும். 1,00,000 ஆடுகளை தேவர்களுக்கு பலியாக கொடுத்து உடனடியாக அவர்களை நாம் திருப்தி செய்ய வேண்டும். அதோடு யாகத்தின் போது பண்டிதர்கள் அனைவருக்கும் ஏராளமான தான தர்மங்களை தாங்கள் செய்ய வேண்டும். காலதாமதம் இல்லாமல் யாகத்திற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்கள். அதன் மூலம் வர இருக்கும் ஆபத்தை தவிர்த்து விடலாம் என்று மிகவும் நல்லவர் போல சொன்னார். அவரது கருத்தை ஆமோதித்த மற்ற பண்டிதர்களும் அரசனுக்கு வேண்டிய ஆலோசனைகளை சொன்னார்கள். மிருகங்களின் அலறல் சப்தங்களை கேட்டதனால் ஏற்கனவே பயந்திருந்த அரசன் பிரம்மதத்தன் பண்டிதர்களின் ஏமாற்று பேச்சை உண்மையென்றே நம்பிவிட்டான். அரசன் தன் வீரர்களை அழைத்து யாகத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய கட்டளை பிறப்பித்தான். வீரர்கள் உற்சாகத்துடன் யாகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதில் ஈடுபட்டார்கள். அவர்கள் நாடு முழுவதும் சுற்றி ஆயிரக்கணக்கான ஆடுகளை யாகத்தில் பலியிடுவதற்காக கொண்டு வந்தார்கள். ஆடுகளை பலியிட கொடுக்க மறுத்த ஆட்டுக்கு சொந்தமானவர்களை அரசாங்க அதிகாரிகள் கடுமையாக தண்டித்தனர். வீரர்கள் ஆடுகளை பலியிடும் பொருட்டு மந்தை மந்தையாக ஓட்டிக்கொண்டு வருவதை ஓர் அந்தண சிறுவன் பார்த்தான். அவனுக்கு ஆடுகளின் மேல் இரக்கம் உண்டாயிற்று. வாயில்லாத அந்த பிராணிகளை எப்படியாவது காப்பாற்ற தீர்மானித்தான். அவனுக்கு காசிக்கு வந்திருந்த போதிசத்துவரின் நினைவு வந்தது. அந்த பிறவியில் புத்தர் போதிசத்துவராக பிறந்திருந்தார்னு கதையில சொல்றாங்க. அவர் இமயமலையில நீண்ட காலம் தவம் செய்துவிட்டு அப்போதுதான் காசியிலிருந்து நந்தவனம் ஒன்றுக்கு வந்து தங்கியிருந்தாரு. யாகத்துல பலியிட இருக்கும் இந்த ஆயிரக்கணக்கான ஆடுகளை போதிசத்துவரால தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு அந்த சிறுவன் நம்பினான். மரணத்தின் பிடியில சிக்கியிருந்த அந்த பரிதாபத்திற்குரிய பிராணிகளை காப்பாற்றும்படி போதிசத்துவரிடம் வேண்டிக் கொள்ளும் எண்ணம் அவனுக்கு தோன்றியது. உடனே அவன் மகான் தங்கியிருந்த நந்தவனத்தை நோக்கி ஓடுறான். அவன் நந்தவனத்தை அடைந்த போது அவனுக்காகவே காத்திருந்தவர் போல போதிசத்துவர் ஓர் ஆலமரத்தடியில உட்கார்ந்திருந்தாரு. அவரை பார்க்கும் கொடிய மிருகங்கள் கூட தங்களின் கொடூர தன்மையை இழந்துவிடும். அவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டவராய் போதிசத்துவர் விளங்கினார். மாதவ செல்வராகிய அவருடைய முகம் அன்பு மிக்க தாயை நினைவூட்டுவதாகவே இருந்தது. பையனை பார்த்ததும் போதிசத்துவர், குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும் என்று அன்பு பொங்க வினவினார். அரசன் பிரம்மதத்தன் ஒரு யாகம் நடத்த இருக்கிறான். அதில் ஆயிரக்கணக்கான ஆடுகளை பலியிடப் போகிறார் என்று அந்த அந்தன சிறுவன் எல்லா விவரங்களையும் போதிசத்துவருக்கு விளக்கமாக எடுத்துரைக்கிறான். அதோடு எந்த விதத்திலாவது அந்த அப்பாவி ஆடுகளை காப்பாற்றும்படியும் போதிசத்துவரை வேண்டினான். பையன் சொன்ன துயர கதையை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த போதிசத்துவர் பத்மாசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்தாரு. கண்களை மூடி சிறிது நேரம் ஆழ்ந்து தியானித்தாரு. சற்று நேரம் கழித்து போதிசத்துவர் தியானம் கலைந்து மெல்ல கண் விழித்தார். எதிரில் நின்றிருந்த பையனிடம் அவர், குழந்தாய், அரசன் பிரம்மதத்தனுக்கு திகிலை உண்டாக்கிய மிருகங்களின் அலறல் ஒலிகள் இயல்பான ஒலிகளே ஆகும். அந்த சத்தங்கள் எழுந்ததற்கு இயற்கைக்கு புறம்பான காரணம் எதுவும் இல்லை. அரசன் பிரம்மதத்தன் வீணா இப்படி பயந்திருக்க வேண்டியது இல்லை என்று சொன்னார். போதிசத்துவர் சொன்னதை கேட்ட அந்தன சிறுவன், சுவாமி, கருணை கூர்ந்து தாங்களே அரசனிடம் வந்து அதை சொன்னால் என்ன என்று கேட்கிறான். அதற்கு போதிசத்துவர், இல்லை குழந்தாய், நான் இந்த ஊருக்கு புதியவன். அரண்மனை பண்டிதர்களை விட என்னை நான் பெரிய புத்திசாலியாக காட்டிக்கொள்ள விரும்பவில்லை என்று சொல்றாரு.
பையனால போதிசத்துவரிடம் வேறு ஒன்றும் தொடர்ந்து பேச முடியவில்லை. ஆனால் மகான் ஒருவரிடமிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லுக்கும் மனித குலத்திற்கும் நன்மை செய்யும் ஆற்றல் மகத்தான அளவில் உண்டு என்று தன் முன்னோர் சொல்ல அவன் கேள்வியுற்றிருக்கிறான். அது அவனுடைய நினைவுக்கு வந்தது. பையன் போதிசத்துவரை வணங்கிவிட்டு அவர் சொன்னவற்றை அரசனிடம் தெரிவிப்பதற்காக அரண்மனையை நோக்கி விரைந்து ஓடினான். அந்த சிறுவன் அரசனை நேரில் சந்திச்சான். போதிசத்துவரிடமிருந்து தான் கேட்டதை அவன் அப்படியே பிரம்மதத்தனிடம் சொன்னான். பையன் தெரிவித்த போதிசத்துவரின் கருத்துக்களை வியப்போடும் பயபக்தியோடும் பிரம்மதத்தன் கவனமாக கூர்ந்து கேட்டான். அரசனிடம் அறியாமையும் குழப்பங்களும் இருந்த போதிலும் தெய்வீகம் ததும்பும் சன்னியாசி ஒருவரின் கருத்துக்கு செவி சாய்க்கும் போதிய ஞானமும் அவனிடம் இருக்கவே செய்தது. உடனே பிரம்மதத்தன் ஞானமே வடிவெடுத்த போதிசத்துவரை நேரில் சென்று பார்க்கவும் அவரிடம் தன் மனக்குழப்பங்களை சொல்லி பரிகாரம் தேடவும் விரும்புகிறான். போதிசத்துவர் தங்கியிருந்த நந்தவனத்திற்கு அரசன் விரைந்து சென்றான். அவர் முன்னால் பயபக்தியுடன் வணங்கி நின்றான். பிரம்மதத்தன் நள்ளிரவில் நான் கேட்ட மிருகங்களின் சோகமயமான அலறலுக்கு என்ன பொருள் என்று போதிசத்துவரை பதற்றத்துடன் வினவினான். அரசனை பார்த்து போதிசத்துவர் புன்முறுவல் பூத்தார். பிறகு அவனை நோக்கி கருணை ததும்ப உண்மை நிலையை விளக்கினார். அரசே, நாட்டுக்கு மக்களை நல்வழி நடத்த வேண்டிய நீ அர்த்தமில்லாத மனக்குழப்பங்களுக்கு இடம் தரலாமா? அன்றைய இரவு நீ கேட்ட அவல சப்தங்கள் மிருகங்களின் இயல்பான சப்தங்களே ஆகும். இயற்கைக்கு புறம்பான அறிகுறியோ அபசகுணமோ அந்த அலறல் சப்தங்களில் இல்லை. நீ உன் நாட்டில் வாழும் மக்களின் நன்மையில் போதிய கவனமில்லாமல் இருக்கிறாய். அதோடு மற்ற உயிரினங்களுக்கும் உன் நாட்டில் போதுமான பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. நாட்டிலுள்ள நீர்நிலைகள் எல்லாம் வறண்டு விட்டன. அன்றிரவு பசியுடன் இருந்த ஒரு கொக்கு அலறிய சப்தத்தையே நீ கேட்டிருக்கிறாய். அதற்கு வேண்டிய உணவோ நீரோ பல நாட்களாக கிடைக்காததனால் தாங்க முடியாத பசி தாகத்தால் அந்த கொக்கு அலறியது. இனிமையாக பாடி சுதந்திரமாக வானில் பறக்கும் குயில்களையும் காட்டில் இன்பமாக துள்ளி குதிக்கும் மான்களையும் உன் நந்தவனத்தில் உள்ள கூண்டுகளில் கைதிகளை அடைத்து வைத்திருப்பது போல அடைத்து வைத்திருக்கிறாய். இந்த மிருகங்கள் எல்லாம் உன்னுடைய சிறிய கூண்டுகளுக்குள் எவ்வளவு கஷ்டத்துடன் இருந்து கொண்டிருக்கின்றன என்பது உனக்கு புரியவில்லையா? அவை கூண்டிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக வெளியில் போக ஆவலுடன் இருக்கின்றன. சுதந்திரமாக வாழ விருப்பத்துடன் அவை தேம்பி அழுகின்றன. அந்த மிருகங்கள் சுதந்திரம் கேட்டு அழுத சத்தத்தையே நீ அன்றைய இரவில் இரண்டாவது முறையாக கேட்டிருக்கிறாய். இவ்விதம் போதிசத்துவர் அருளிய விளக்கத்தை கேட்டு உண்மையை உணர்ந்த அரசன் தன் பிழைகளுக்காக மிகவும் மனம் வருந்தினான். வெட்கத்தால் தலை குனிந்து நின்ற பிரம்மதத்தனிடம் போதிசத்துவர் மேலும் தொடர்ந்து சொன்னார். அரசனே, நீ உன் நந்தவனத்தில் கூண்டில் அடைத்து வைத்திருக்கும் மிருகங்களை விடுதலை செய். எல்லா உயிர்களிடமும் அன்பாக இரு. நாட்டு மக்களின் நன்மையில் மேலும் போதிய அக்கறை கொள். நாட்டை தர்ம வழியில் ஆட்சி செய். தர்மத்தை கடைபிடிப்பதனால் உனக்கும் உன் நாட்டு மக்களுக்கும் மேலான எல்லா நன்மைகளும் வந்து சேரும் என்று அறிவுரைகளை வழங்கினார். அரசன் பிரம்மதத்தன் மாதவ செல்வராகிய போதிசத்துவரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினான்.
அவருடைய ஆசி பெற்று அரண்மனை திரும்பினான். மன்னனின் கட்டளைப்படி அரண்மனை வீரர்கள் யாகத்திற்கு பலியிட இருந்த ஆடுகளை எல்லாம் விடுதலை செய்தனர். அரண்மனை நந்தவனத்தில் கூண்டுகளில் அடைக்கப்பட்டு துன்பம் அனுபவித்துக் கொண்டிருந்த பறவைகளும் மிருகங்களும் விடுதலை செய்யப்பட்டன. அரசன் பிரம்மதத்தன் தயாளுமூர்த்தியாகிய போதிசத்துவரின் அறிவுரையின்படி நாட்டை தர்ம வழியில் நின்று பரிபாலித்து வந்தான்.